ஹாய், வணக்கம். இல்ல தமிழ் உள்ளங்களுக்கு இனிய காலை வணக்கம். இன்றைக்கு உங்களுக்கு நான் என்ன காட்ட போகிறேன்னு சொன்னால் சூப்பரான ஒரு பிளேஸ் தான் காட்ட போகிறேன். My friend, you take the my photo please. Yeah, you like it flower? Which flower you like it? பாருங்க, நான் அப்படியே ரோட்டால் வந்து கொண்டிருந்தேன். ஒரு அணில், இது வந்து ஒரு கேர்ள் அணில் என்னை பார்த்து கொண்டே இருக்கிற இருக்கிறார். பாப்போம், வேறையும் கேள்வி கேட்பேன் கேள்வி. Hi, how are you? நான் தமிழ் பேச தெரியுமா? அது தெரியாது. ஓடுறார், எங்கேயோ ஓடுறார் சாப்பாடு எடுக்கிறதுக்கு. பாருங்க என்ன அழகா போறாருன்னு. போய் அங்கே சாப்பாடு எடுத்து போக போகிறார். இன்றைக்கு என்னென்னா சூப்பர் ஒரு ஓ என்ன பியூட்டிஃபுல் சூப்பர் அணில், எவ்வளோ அழகாக இருக்குன்னு பார்த்தீங்களா? இன்றைக்கு ஒரு சூப்பரான இடத்துக்கு தான் நாங்கள், நான் ஏற்கனவே சொன்னேன்னா இன்றைக்கு வந்து என்னென்னு சொன்னால் ஃபுல்லாக வந்து இன்றைக்கு கோடை காலம் துவங்கி விட்டது. கோட கோடை காலம் துவங்கினா ஒரு அழகான பூக்கள்.
Low battery.
என்ன பூக்கள்னு சொன்னால் இந்த ஒயிட் பூக்கள், ரெட் பூக்கள். இந்த பூக்கள்கிட்ட பேர் என்னென்ன கமெண்ட் பண்ணுங்க. ஏன்னு சொன்னால் இந்த பூக்கள்கிட்ட பேர் தெரியாது. இப்போ தான் புதுசு புதுசாக எல்லாம் கொண்டு வந்து மரங்கள் வச்சுக்கணும்.
Low battery. Thank you.
இது கூடுதலாக தோண்டோ பக்கத்தில் இருக்கிறது.
Yeah, you just uh,
யா, தோண்டோ பக்கத்தில் இருக்கிறது. ஆனால் இப்போ மொன்றியலுக்கும் கொண்டு வந்தாச்சு. இங்கே பாருங்க, இவ்வளோ பூக்கொண்டு விளாண்டு பாருங்க, இவ்வளோ சூப்பர் பூக்கொண்டு எல்லாம் எல்லா இடத்துலையும் வச்சு கிடக்கு பாருங்க. எப்படின்னு சொல்லி எங்கே பார்த்தாலும் ஒயிட்டாக இருக்குது பாருங்க. இப்போ எல்லாம் பெஞ்ச் எல்லாம் ஓப்பன் பண்ணி விட்டுக்குது. எங்கண்டா பார்க்கல பார்க்கல ஏன் ஓப்பன் பண்ணி விட்டுக்குதுன்னா இவ்வளோ நாளும் இந்த பார்க்கில் வந்து இந்த பெஞ்சுகள் எல்லாம் எல்லாம் மூடி வச்சிடுவார்கள். ஏனெண்டா குளிருக்கே பழுதா போயிடுமெண்டு. அதானுடைய எங்கே பாருங்க எல்லாம் ஓப்பன் பண்ணி வச்சுக்கணும். இடங்களை பாருங்க இவ்வளோ அழகாக இருக்குன்னு. இதில் பெரிய ஒரு ப பார்க்கு என்னென்றால் எங்கள்ட வீட்டுக்கு முன்னால் இருக்கிற கட்டிடங்கள் எல்லாம் திருத்தல் நடக்குது. புதுசாக்கினோம், எல்லா கட்டிடமும் புதுசாக்கினோம். அப்படியே எங்கால வந்து இங்கே செஞ்சோம். சும்மா சூப்பர் இடம் இந்த இடம் வந்து. இது வந்து ஃபுல்லாயே வந்து நல்ல அழகாக இப்போ எல்லாம் பூக்கள் எல்லாம் அந்த மாதிரி அழகாக வைக்கணும்.
எங்க?
ரோட்டுகள் எல்லாம் நல்ல அழகான பூக்களை ஆக்கி ரோட்டெல்லாம் க்ளீன் பண்ணி பாருங்க.
Okay, okay.
இந்த பூவை பாருங்க பாருங்க இதில் போகுது நடமாடும். இதுதான் இந்த கேன். இந்த கேன் எடுத்து கொண்டு போய் போட்டால் கடையெல்லாம் போட்டால் காசு. ஓகே, இங்கே பாருங்க இந்த பூவை பாருங்க. இந்த பூண்ட பேர் என்னன்னு சொல்லுங்க. அப்போ ஆனால் சும்மா வாசமாக இருக்கும், சும்மா சூப்பராக இருக்கும். இங்கே பாருங்க அந்த பூண்ட வாசத்தை பாருங்க, அவ்வளோ சிமல். அப்பா சூப்பர் சிமல் அடிக்குது, வாசம் அடிக்குது, சூப்பர் வாசம் அடிக்குது. இங்கே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அழகாக இருக்குது.
மிஷன்லேருந்து வெறியணும் பார்த்தீங்களா? இங்கே பாருங்க, இந்த மரத்தை பாருங்க, எவ்வளோ அழகாக இருக்குது. அந்த மரங்களோட பேர்களை நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மரத்தின் பேரை பாருங்க, என்ன அழகாக இருக்குது. பிங்க் கலரில் இருக்குது, சும்மா சூப்பராக இருக்குது பாருங்க, இவ்வளோ அழகாக இருக்குது இந்த பூக்கள் எல்லாம். ஆனால் இந்த பூக்கள்ட பேர் தான் எனக்கு தெரியல. ஆனால் நீங்கள் உங்களுக்கு தெரிஞ்ச கமெண்ட் பண்ணுங்கள். என்ன பூவன்னு பார்ப்போம். இங்கால பாருங்க, என்ன அழகாக இருக்குதுன்னு பாருங்க. அம்மா சும்மா சூப்பராக இருக்குது. இந்த பூ தான் சும்மா சூப்பர். அம்மா என்ன வளவு வடிவு. இனி என்னென்னு சொன்னால் இனி பூக்களை போய் வாங்க தேவையில்லை. இனி போய் நாங்கள் வந்து பூக்கள் பிடுங்கக்கூடாது, ரோட்டில் பிடுங்கக்கூடாது. பூக்கள் பூக்கள் பிடுங்கினால் ஃபைன். நாங்கள் சும்மா பார்க்கலாம், அழகு பார்க்கலாம். பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி சொல்லி. இது இப்படியே போனீங்கன்னு சொன்னால் ஒரு பெரிய ஒரு பெட்ரோல் சைட் ஒன்று இருக்குது. இந்த பூமரத்தை பாருங்க. இந்த பூமரத்தின் பேர் என்னன்னு சொல்லுங்க. இந்த பூமரத்தின் பேர்களை கமெண்ட் பண்ணி விடுங்க, என்ன பூக்கள்னு பார்ப்போம். கணவர் வந்து தெரியாமல் இருக்கும். இன்றைக்கு வந்து பாருங்க பாருங்க சம்மருக்கு என்ன நடக்குதுன்னு. பின்னுக்கெல்லாம் சைக்கிள் எல்லாம் கட்டி கொண்டு போயினா நான் இந்த பெட்ரோல் சைட்டுக்கு போகிறேன். அந்த பெட்ரோல் சைட்டுக்குள்ளே உள்ளுக்க கஃபே இருக்குது. எல்லா பெட்ரோல் சைட்டுலேயும் உள்ளுக்க கஃபே இருக்குது. நான் உள்ளுக்க போயிட்டு ஒரு கஃபே குடிச்சு கொண்டு வந்து வெளியில் வருவேன். வந்துட்டு இந்த பூக்கள் எல்லாம் இன்றைக்கு எடுக்கிறேன்னு இருக்கிறேன். எல்லா பூ மரத்தையும் எடுக்கிறேன்னு இருக்கிறேன். அழகான வடிவான பூக்கள் எல்லாமே இங்கால இருக்குது. அதான் போகிறேன். போய் உள்ளுக்க போயிட்டு ஒரு காஃபி வாங்கி போட்டு இதில் பாருங்க, இந்த பெட்ரோல் சைட்டை நீங்கள் பாருங்க, எவ்வளோ வடிவாக இருக்குன்னு பாருங்க. எல்லாரும் காலம் வந்து பெட்ரோல் அடிச்சு கொண்டு இருக்கணும். அவ்வளோ அழகாக அடிச்சு கொண்டு இருக்கணும்னு பாருங்க. இதுதான் கனடா பெட்ரோல் சைட். இந்த பூக்கள் எல்லாம் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்க என்ன பூக்கள்னு சொல்லி. ஆ you are tree? Oh sorry sorry. Okay, I take the one photo. Hmm okay, I take the one photo. Okay. அவர் அவர்கிட்ட மரத்துக்குள்ளாண்டு ஃபோட்டோ எடுத்தேன் நான். நல்ல வடிவான பூ மரம் பாருங்க இப்படி இருக்குன்னு. சும்மா சூப்பர் வடிவு, என்ன அழகு. இது எங்கண்ட வீட்டு பக்கத்தில் நிற்குது. இது எங்கண்ட வீட்டு பக்கத்தில் உள்ளவர்கள் வச்சுக்கிறார்கள். அழகான பூமரம்.
வாங்க உங்களுக்கு சுற்றி காட்டுறேன் இந்த பூ மரத்தை. ஓகே, உள்ளுக்க போய் சுத்த போகிறேன் பாருங்க. அப்படி அந்த பாருங்க இந்த பூவை பாருங்க எப்படி இருக்கு. அந்த சும்மா சூப்பர் இந்த பூ. இந்த பூவும் நானும் ஒரு கலர் கணக்கு கிடக்குது. என்ன அழகா இருக்கு இந்த பூ. பூ பிடுங்க போய் அடி வாங்கி போட்டேனே. இங்கே அடிக்க மாட்டேனான்னு அவர் சொன்னவர். ஆ என்ன செய்கிறேன் என்ன கேட்டார். நான் சொன்னேன் what are doing கேட்டார். என்ன நான் சொன்னேன் ஐ டூ இது I take the one பிக்சர்ன்னு சொல்லி சொன்னேன். You you take the வீடியோன்னு கேட்டார். No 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 I I don't take the video, only I take the பிக்சர்ன்னு சொன்னேன். No no you K you take the வீடியோன்னு சொன்னேன். ஓகே தேங்க்யூன்னு சொல்லி போட்டு நான் வந்து நின்று அந்த ட்ரீக்கு முன்னால் சூப்பராக ஒரு வீடியோ எடுத்து ஃபோட்டோ எடுத்துட்டேன். என்ன சூப்பராக இருக்குதுன்னு பார்த்தீங்களா? Is this is nice, it's very nice this tree. This flower is very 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 nice. I like it this one. Oh very very beautiful, very beautiful. என்ன கையில் இட்டாதான் எட்டியிருந்தா அப்படிங்க என்ன வந்துப்பேன். பாருங்க இவ்வளோ அழகாக இருக்கு அந்த பூவை. ஆமாம் என்ன அழகு இந்த பூக்கள். பூக்களே கொஞ்சம் நில்லுங்கள், அழகு கண்ணே கலைமானே கண்ணின் மணி என கண்டேன் உனை நானே. அவ்வளோ சூப்பராக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா. ம் ஆ ஓ செம super. Canada super super super. அவ்வளோ வடிவு கனடா. ம் ஓகே thank you. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.